நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். 2026இல் தமிழகத்தில் பாஜக கட்சி அமையும். திருவள்ளூரில் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்ட பாஜக தலைமை அலுவலகத்தில் நடந்த 11 ஆண்டு சாதனை விளக்க கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் மாநில தலைவரும் தெலுங்கானா முன்னாள் கவர்னருமான தமிழிசை சவுந்தரராஜன் வரும் 2026இல் தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமையும் என தெரிவித்தார். திருவள்ளூர் அடுத்த ஒண்டிக்குப்பம் பகுதியில் உள்ள திருவள்ளூர் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் அஸ்வின் என்கின்ற ராஜசிம்மா மகேந்திரா தலைமையில் பாஜக அரசின் 11 ஆண்டு சாதனை விளக்க கூட்டம் நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாநில தலைவரும் மற்றும் தெலுங்கானா முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது, தமிழகத்தில் தற்போது அசாதாரண சூழ்நிலை நிலவி வருகிறது என்றும், தஞ்சாவூரில் சூரியனார் கோவிலை முதல்வர் திறந்து வைத்த கட்டடம் பிறகு இடிந்து விழுந்தது. இதேபோல் விவசாயம் கல்லூரி மாணவர்களுக்கு கட்டடம் இல்லாமல் கடந்த 3 ஆண்டுகளாக திருமண மண்டபத்தில் படித்து வருவதாகவும், பக்தர்கள் யாத்திரை போவார்கள், ஆனால் தமிழகத்தில் மருத்துவர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற சென்னைக்கு யாத்திரை சென்ற நிலையில் கைது செய்யப்பட்டனர் என்றும், 14,000 செவிலியர்கள் மற்றும் 19,000 அரசு மருத்துவர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி சேலத்திலிருந்து சென்னையில் உள்ள கலைஞர் சமாதி வரை பாத யாத்திரைக்கு வந்தவர்களை கைது செய்துள்ளதாகவும், தமிழ்நாடு அரசானது ஆர்ப்பாட்டத்தில் தான் இயங்கி வருவதாக அவர் விமர்சனம் செய்துள்ளார். மேலும் சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், தமிழகத்தில் இரட்டை இலையோடு தாமரை மலரும், இவ்வாறு அவர் தெரிவித்தார்.